அதுபோன்று ஜோசப்பராசசிங்கத்தினுடைய கொலைக்கு விடுதலை புலி தான் காரணம். அதை நீங்கள் வடிவ ஆய்வு செய்து பார்த்தால் ஜோசப்பராசசிங்கம் அவர்கள் தோல்வி அடைகிறார். அவர் அப்படியே நெசல் தேசிய பட்டியலில் கொண்டு வரப்படுகிறார். விடுதலை புலிகள் பிரிவடைந்த பின்னர் விடுதலை புலிகளுக்கு ஒரு பலமான எதிர்ப்பு கிழக்கிலே அப்படி வீசியது. அவர்கள் இங்கே கால் எடுத்து வைக்க முடியாத அவருடைய கதைகளை, அவருடைய துண்டு பிரச்சுரங்களோ, பத்திரிகை கூட படிக்கக்கூடிய நிலைமையிலே மக்கள் இருக்கவில்லை. ஆகையால் அவர்களுக்கு சார்பாக இயங்கிய ஒரு சிலர் இன்னும் இருக்கிறார்கள். துரைரட்னம் போன்ற கேவலமானவர்கள் அங்கே யாழ்ப்பாணத்திலே பிறந்து இங்கு வந்து வாழ்ந்து விட்டு இன்னமும் மட்டக்களப்பு மண்ணை பலவீனப்படுத்த துரைரட்னம் போன்ற சுவிசிலே தஞ்சமடைந்து வாழ்கிற இப்படியான நபர்களை போன்ற சிலர்களை வைத்து இங்கு பல விளையாட்டுகளை நாட்டினார்கள். இவர்கள் இங்கு மீண்டும் ஒரு ஆதரவை பெற வேண்டுமாக இருந்தால் ஒரு ஒரு பலமான உயிரை பலி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் ஜோசப்பராசசிங்கம் மானிப்பாயை பிறந்தவர், இங்கு வாழ்ந்த கணிசமான காலங்கள் என்ற என்ற அடிப்படையிலே அவர் இங்கே அரசியலுக்கு வரவில்லை. உழைப்பி தேடி இங்கே ஈஸ்வரா தியேட்டருக்கு படவரைஞராக அந்த போஸ்டர் எழுதுவதற்காக வந்த ஒரு மனிதர். அவர் பின்னர் அவருடைய மொழித்திறமை காரணமாக அரசியலுக்கு இழுத்து வரப்பட்டார். பின்னர் விடுதலை புலிகளோடு சேர்ந்து கொண்டு அவர் இயங்கினார். அந்த அடிப்படையில் அவரை கொலையிடுவதன் காரணமாக கிழக்கு மாகாணத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று விடுதலை புலிகளை தயாரித்து அவரை கொண்டார்கள். கொண்ட பின்னர் பாருங்கள், அவருக்கு மாவீரர் பட்டம் கொடுத்ததும், மரியாதை செலுத்தியதும், வன்னிக்கு கொண்டு சென்றதும், ஊர்வலங்கள் சென்றதும், அதே காலத்திலே சமகாலத்திலே மட்டக்களப்பு மக்கள் விரும்பி வாக்களித்து வாக்களிக்க இருந்த கிஞ்சி சாகரத்தை ரோட்டில் சுட்டார்கள். அதுபோன்று முன்னாள் மேயர் சிவகீதா பிரபாகரன் அவருடைய தந்தையாரை தேர்தலுக்கு முன்னரே சுட்டு விட்டார்கள். இப்படி ஆயிரக்கணக்கான கொலையை செய்த விடுதலை புலிகளை யாரும் கைது செய்யப்பது கிடையாது. ஏன்? அவர்களை நியாயப்படுத்த வேண்டும். அவர்கள் நல்லவர்களை பேய்ந்தடிக்கிறார்கள்.
இல்லை, அது அது கருணா பிரபாகரன் பிளவு ஏற்பட்டதன் பின் ஏற்பட்ட கொலைகள் தானே.
ஏன்னா அனைத்து கொலைகளும்
அதுக்கு அதுக்கு முன் மேயர் செழியன் சொல்லி சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். நான் கேட்கிறேன் என்றால் கருணா பிரபாகரனுக்கும் இடையிலே ஏற்பட்ட அந்த பிளவின் காரணமாக நீங்கள் கருணாநிதியுடன் அக்காலகட்டத்திலே இணைந்திருந்தீர்கள். அதன் பின் கருணா பிள்ளையான் அணி என்று இரண்டாக பிரிகிறது. இதிலே கருணா பிள்ளையான் அணி இரண்டாக மோதிக்கொள்கிறது. இதிலே பலர் இறந்து இறந்து செல்கிறார்கள். அதாவது கொழும்பிலே கொல்லப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர்கள், அந்த நஞ்சூட்டி கொல்லப்பட்டவர்கள் உட்பட அதனுடைய கிழக்கிலே கொல்லப்பட்டவர்கள் பலர் இருக்கிறார்கள். நான் என்றால் இதன் பிற்பாடுதான் இந்த அசத் மௌலானா என்கின்ற ஒரு விடயத்துக்கு வருகிறேன். இதிலே க விடுதலை புலிகளுடைய பிளவின் பின்னர் ஒரு கணிசமான போராளிகள் இரு இரு தரப்பிலும் கொல்லப்படுகிறார்கள். பின்னர் நீங்கள் கருணா அணியிலிருந்து பிரிந்து தனியாக செயற்படுகின்றீர்கள். தனியாக செயற்படுகிற பொழுது இங்கே அந்த அசத் மௌலானா என்கின்றவர், சுரேஷ் சால போன்றவர்கள், இதே போன்ற பல ஒரு புலனாய்வுத்துறை கட்டமைப்புகள் உங்களையும் கருணாவையும் பிளவுபடுத்துவதற்கு பல முயற்சிகள் எடுத்து அதிலும் அவர்கள் வெற்றி கண்டிருக்கின்றார்கள். அதன் பிற்பாடு இந்த அசாத் மௌலானா என்கின்ற என்கின்ற ஒரு நபர் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக வெளிநாடுகளுக்கு சென்று இதில் சூத்திரதாரியாக பிள்ளையான் செயற்பட்டார் அல்லது இந்த ஜெயிலில் இருந்து தன்னை இயக்கினார் என்று கூறுவது என்பது உண்மையிலே அங்கு அதற்கான தொழில்நுட்ப கருவிகள் அங்கு பயன்படுத்தப்பட்டதா என்று அறிய முடிந்தால் அந்த அங்கு இருக்கக்கூடிய நான் அக்காலத்தில் செய்த பிரபா ஜெயிலர் உட்பட சந்திரமோகன் உட்பட உள்ளுக்கு செல்ல வேண்டும். ஆகவே இது ஒரு சோடிக்கப்பட்ட கதை என்றது இந்த ஜெயிலிருந்து நீங்கள் இருந்த காலகட்டத்தில் செய்தது தெரியுது. ஆனால் நான் என்ன கேட்கிறேன் என்றால், அசாத் மௌலானா உங்களுடன் தொடர்புபட்ட அந்த காலகட்டத்திலே இவ்வாறான தொடர்பாடலை மேற்கொண்டிருந்தாரா?
அதான் நான் திரும்ப திரும்ப நீங்கள் அதே பாயிண்டில் நிற்கிறீங்க. நம்மளே எங்கட டிஎம்பிபியில் வரலாறு உங்களுக்கு சரியாக படிக்கலைன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு தேவை இருக்காது. என்றால் நீங்களும் பவுனியா பேஸ் பண்ணி அரசியல் ஊடகம் நடத்துகிறபடியால் உண்மையில் அது அது நீ
இல்ல இல்ல, நீங்கள் வவுனியாவை பேஸ் பண்ணி நாங்கள் இந்த கிழக்கு மண்ணிலே தினக்கதிர் பத்திரிகை என்கின்ற ஊடகம் நடத்துகிற பொழுது யுத்த கால பகுதியிலே இங்கிருந்து கிழக்குடைய அனைத்து விடயங்களும் உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் டிஎம்பிபியில் பிளவு ஆரம்பம் என்றதை நீங்கள் சொன்னதில் அந்த ஜாயின் பண்ணலை, அது பிள்ளை அது காரணமாக எனக்கு வந்து பிரச்சனை ஒன்று இருக்கிறது, அதுக்கால அதை அதை நீங்கள் ஜாயின் பண்ண முறை பிள்ளை, அது வேறு விஷயம்.
இப்ப டிஎம்பிபி
ஆனாலும் அசாத் மௌலானா போய் சொல்லிக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இங்கிருந்து போகிற இலங்கையிலிருந்து போகிற எல்லாருமே அரசியல் தஞ்சம் போகிறதுக்கு ஏதாவது ஒரு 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 குறைபாட்டை சொல்லுவாங்க, நாட்டை பற்றி, ஒரு தலைவரை பற்றி, அல்லது வீடரிப்பு, அல்லது அடிக்கிறது, பானம் பற்ற வைக்கிறது, கடத்தல்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் அசாத் என்னோட இருந்தார் என்ற அடிப்படையில் இதை என்னத்தெல்லாம் சொன்னால் உடனடியாக தன்னுடைய மீது கவனம் செலுத்தப்படும், தனக்கு அங்க இருக்கிற நாடு கடந்து வாழ்கிற தமிழர்களுடைய ஆதரவை பெற முடியும், ஊடகங்களில் பிரபலியம் அட முடியும் என்று மிக அழகாக நுட்பமாக ஒரு கதையை பின்னிருக்கிறார். இதுதான் உண்மை.
சரி, கிஸ்புல்லா அவர்கள் அப்படியா இருந்தால் நீங்கள் கிஸ்புல்லாவோட நெருக்கமாக தானே பழகியிருந்தீர்கள். கிஸ்புல்லா அவர்கள் ஒரு தீவிரவாத அமைப்பை வைத்திருந்தார். உங்களுக்கு தெரியும், காத்தான்குடியிலே இந்த அமைப்பு இயங்கிக் கொண்டிருந்தது. நேரடியாக அவர் நீங்கள் ஆயுதம் ஒப்படைக்கின்ற பொழுது அவர் நேரடியாக ஆயுதம் ஒப்படைத்திருந்தார் அக்காலகட்டத்திலே. ஆகவே கிஸ்புல்லா அவர்கள் என்று பாருங்கள், அந்த ஏற்கனவே அங்கு கட்டப்பட்டிருக்கிற அந்த அவருடைய அந்த பல்கலைக்கழகம் கூட அது பாரிய சிக்கலை உருவாக்கியது. எப்படி நிலங்கள் வழங்கப்பட்டது, எங்கிருந்து நிதிகள் வந்தது. ஆனால் அவரை கைது செய்யவில்லை. ஆனால் ஆயிரத்தி நானூறு கோடிக்கு மேற்பட்ட செலவு இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலிலே செய்யப்பட்டிருக்கின்றது. அப்பொழுது இருக்கின்ற பொழுது இந்த முஸ்லீம் தரப்புகள் உங்களோடு நெருக்கமாக இருந்த ஒரு காலகட்டம் தானே. அப்படியாக இருந்தாலே ஏன் கிஸ்புல்லா அவர்கள் இந்த விடயத்திலே அவர்கள் கைது செய்யவில்லை?
அல்ல, அது என்னட்ட கேட்கிற கேள்வியில் தானே, பாதுகாப்பு கேட்கிற கேள்வி என்னட்ட கேட்கக்கூடாது.
இல்லை, இங்க இந்த கிழக்கை பொறுத்தவரையில் நான் கேட்கின்றேன்.
ஹிஸ்புல்லா அவர்கள் ஒரு தீவிரவாத கும்பலை வைத்திருந்தார் என்பதை பற்றி எனக்கு உண்மையாக விளக்கமில்லை. இருந்தாலும் காத்தான்குடியில் தீவிரவாத அமைப்புகள் இயங்குகிறது என்று தெரிந்திருந்தது அவருக்கு. தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்று அவர் மறக்க முடியாது. என்றால் சஹ்ரான் போன்ற குழுவினரோடும் அவருக்கு ஒரு அரசியல் ரீதியான தொடர்புகள் இருந்திருக்கிறது. அதற்கு முன்னர் இயங்கிய, அதாவது பயில்வானுடைய பள்ளிவாசல் உடைக்கப்படுகிற பொழுதோ, துப்பாக்கிகளோடு திரிகிற பொழுதோ, அதுபோன்று கிஸ்புல்லா மண்டபத்திலேயே I S பயங்கரவாதிகளுக்கு சார்பான கூட்டங்கள் இடம்பெறுகிற பொழுது, அதுபோன்று அங்கே இருக்கிற ரவுஃப் மௌலவி அவர்கள் அடிக்கப்படுகிற, கொலை செய்யப்படுகிற, கொலை செய்ய முயற்சி எல்லாம் தெரியும். ஒரு தீவிரமான போக்கொண்டு காத்தான்குடியிலே இருக்கிறார்கள், அமைப்பு ரீதியாக இயங்குகிறார்கள்ங்கிறபடியும் அவருக்கு தெரிஞ்சிருக்கிறது, தெரியாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் இது இலங்கையுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இதை கைது செய்வதற்கு கட்டளையிடுவதற்காக நான் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருக்கவில்லை. இருந்திருந்தால் இந்த கேள்வியை கேட்க முடியும் நீங்கள்.